இருபத்தி நாலு கொஞ்சம் வேகமா.
கிறிஸ்துவினுடையவர்கள்.
ஆ கிறிஸ்துவுக்கு உடையவர்கள், அதாவது கிறிஸ்துவின் சொந்தக்காரர். நமக்கு அநேக மாமா மச்சங்களா இருக்காங்க, அநேக அண்ணன் தம்பி எல்லாம் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஊர்ல சொல்லுவாங்க, தாயை போலதான் பிள்ளை, நூலை போலதான் சேலை. அது போல நம்ம அப்பா இயேசு கிறிஸ்துவை போல நாம இருக்கிறோமா? அதுதான் கேட்கிறாரு. கிறிஸ்துவுக்கு உட்பட்டவர்களாய், கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவோடு கிறிஸ்துவின் சொந்தக்காரராய், அவருடைய நமக்குள்ள முதல்ல என்னுடைய தகப்பனார் இதோ உட்கார்ந்து இருக்கிறார். ஹலோ, ஹல்லேலூயா. அவருடைய டிஎன்ஏ தான் எனக்கு இருந்தது, இப்பவும் இருக்கு இந்த மாம்ச சம்பந்தமா. ஆனா ஆவிக்குரிய காரியத்துல அவருடைய டிஎன்ஏ எனக்கு இல்ல, என் கிறிஸ்துவின் டிஎன்ஏ எனக்குள்ள வந்தது.
ஆமென்.
அதனால இப்போ நான் என்ன பண்ணுகிறேன், என்னை ரட்சித்த இயேசுவை வெளிப்படுத்த என்னை கர்த்தர் நிறுத்தினார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. அதனாலதான் கிறிஸ்துவினுடையவர்கள் யாரா அங்க போட்டிருக்கு, வாசிங்க.
தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும்
தங்கள் மாம்சத்தையும் ஆதின் ஆசை இச்சைகளையும் எங்க அறையணுமா?
சிலுவையில் அறைந்து
உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கு பாருங்க, காலையில எந்திரிச்ச உடனே நேரா என்ன பண்ணணும், சீக்கிரம் சோறாக்கிட்டு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு இருக்கிறல. அந்த ஆசைக்கு முன்னாடி என்ன பண்ணணும், கொஞ்சம் ஜெபம் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் பைபிள் வாசிப்போம். என்ன பண்ணுகிறோம், அந்த அதிகாலையில தூக்கத்தை விரும்பி. அதனாலதான் சொல்றாரு, உங்களை மாம்சத்தின் ஆசை இச்சைகளை எங்க அறையணும்?
இச்சைகளை சிலுவையில்
சிலுவையில. ஆனா நாம எதுல கெட்டிக்காரங்க தெரியுமா? மத்தவங்களை தூக்கி அறையிறதுல கெட்டிக்காரங்க. எங்க வீட்டுக்காரர் சரியில்லை பாஸ்டர், எங்க வீட்டுக்கார அம்மா சரியில்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, நான் பெத்துக்கிறேன் பாருங்க, ஐயோ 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 ஐயோ, என் பிள்ளைங்க மாதிரி வேற எந்த பிள்ளைங்களும் இல்லைன்னு சொல்ற மாதிரி என்ன பண்ணுவோம், பிள்ளைங்களை சிலுவையில அறைவோம், வீட்டுக்கார திருவிழா அறைவோம், வீட்டு அம்மாவை சிலுவையில அறைவோம், அண்ணங்களை தம்பிங்களை மாமாங்களை மச்சாங்களை என் அம்மா அம்மா அப்பா எல்லாரையும் அவங்க சரியில்லை நானும் அப்படியே இருக்கேன். ஹலோ, வசனம் சொல்லுது, உங்கள் மாம்சத்தின் ஆசை இச்சைகளை எங்க அறையணுமா?
சிலுவையில் சிலுவையில்.
சொல்லுங்களேன், சிலுவையில அறையணும். அதனாலதான் இயேசு சொன்னாரு, சிலுவையை எடுத்துக்கொண்டு வராதவன், என்னை பின்பற்றாதவன் எனக்கு யாரு இல்ல, சீஷன் இல்ல. யாரு இல்ல? என்னை பின்பற்றுகிறவனாய் என்னுடைய சீஷனாய் இருக்க முடியாது. அப்படி சீஷனாய் இருக்காதவனை கர்த்தர் எங்கேயும் அனுப்ப மாட்டார்.
ஆமென்.
நீங்கள் சீஷனா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை சிலருக்காக அனுப்புவார், சிலருக்காக ஜெபிக்க வைப்பார், சிலருக்காக கர்த்தர் உங்களுக்கு என்ன தரிசனம் காட்டுவார், சொப்பனம் காட்டுவாரு. உங்க குடும்பத்துல வருகிற பிரச்சனைகளை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அதனால முதலாவது கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணும். இரண்டாவது கிறிஸ்துவனுடையவர்களாய், அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய ஜீன் எனக்குள்ள உங்களுக்குள்ள, அவருடைய ரத்தம் நமக்குள்ள கிரியை செய்யணும். அதுக்குதான் அங்க சொல்லப்படுது, மாம்ச ஆசை இச்சைகளை எங்க அறையணும்? சிலுவையில் அறையணும். எதுக்கு சண்டை வருதோ இல்லையோ, வாரத்துல ஒரு நாள் இறைச்சி இல்லைன்னா என்னத்த வாழ்ந்துட்டேன், ஒரு வாரம் தாங்க இறைச்சி இல்ல, போன வாரம் சாப்பிட்டுருப்பாங்க, முந்தின வாரம் சாப்பிட்டுருப்பாங்க, இந்த ஒரு வாரம் தான் இல்ல, ஆஹ் ஆஹ் என்னத்த கண்டேன் அப்படின்னு சொல்ல மாதிரி அங்க போச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வருஷா வருஷம் நல்ல துணியெல்லாம் எடுத்து கொடுத்துருப்பாங்க, ஒரு வருஷம் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்க மாட்டாங்க ஆஹ் அப்படின்னுவாங்க. ஹல்லேலூயா. அதனால அங்க சொல்றாரு, மாம்சத்தின் ஆசை இச்சைகளை என்ன பண்ணுங்க, சிலுவையில அறைந்து விடுங்கள். நீங்க மேல வாசித்தீங்கன்னா அங்க சொல்லுகிறாரு, ஏன் தெரியுமா சிலுவையில அறைய சொல்றாரு? கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல இந்த இருபத்தி நாலுக்கு மேல வாசித்தீர்களானால் ஆவிக்கு விரோதமாய் மாம்சமும் மாம்சத்துக்கு விரோதமாய் ஆவியும் இச்சிக்கிறது. ஆவி பரலோகத்தை போகிறத பத்தி யோசிக்கும், மாம்சம் இல்ல இல்ல இந்த ஊர்ல நல்ல இடம் வாங்கணும், நல்ல வீடு கட்டணும், நல்ல கல்யாணம் முடிக்கணும், நல்ல பிள்ளைகளை பெக்கணும், அதை வளர்க்கணும், அதை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்கு டாக்டர் படிக்க வைக்கணும், அதுக்கு என்ஜினியர் ஆக்கணும், நல்ல பேர் புகழோடு வாழணும், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் செத்தா போதும் அப்படின்னு ஒரு வாழ்க்கை. ஆனா ஆவி சொல்லும், இல்ல நம்ம வாழ்க்கை இங்க தொடங்கி அங்க போய் முடியணும்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அது முடிகிற வாழ்க்கை இல்லைங்க, கண்டினியூ ஆகுற வாழ்க்கை, ஜஸ்ட் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். அல்லேலூயா. மரணம் என்றால் வாழ்க்கையின் முடிவு அல்ல. மரணம் என்கிற வார்த்தை டெத் என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க இல்லையா, அதன் அர்த்தம் என்னவென்றால் செப்பரேஷன், பிரிந்து போகுதல். வாழ்க்கையின் முடிவு அல்ல. ஒரு மனிதன் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு மாற்றப்படுகிறான், அதை தான் மரணம் என்று சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. அப்படியாப்பட்ட வாழ்க்கை மனுஷனுக்கு கர்த்தர் நியமிச்சிருக்கிறாரே, அந்த மரணத்தின் நாட்கள்ல நீ எங்க போக போற? பரலோகத்துக்கு போக போறீங்களா அல்லது நரகத்துக்கு போக போறோமா? தேவனோடு போக போறோமா அல்லது நித்திய அக்கினிக்குள்ள போக போறோமா? அதனாலதான் இங்க போட்டிருக்குது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் என்ன பண்ணுதான் இச்சிக்கிறது. அதனால அந்த மாம்சத்தின் ஆசை இச்சைகளை முதலாவது என்ன பண்ணுங்க. ஹலோ, நம்ம ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பேய் பிசாசு எல்லாம் வந்துச்சுன்னா முடி எடுத்து என்ன பண்ணுவாங்க, ஆணில வச்சு அடிப்பாங்க. ஹல்லேலூயா. அதெல்லாம் இல்லைங்க. ஹல்லேலூயா. நம்முடைய ஆசை இச்சை மாம்சத்திற்கு ஆவிக்கு விரோதமா, உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமா, சபைக்கு போவதற்கு விரோதமா, ஜெபிப்பதற்கு விரோதமா, ஆராதிப்பதற்கு விரோதமா, பரிசுத்த வாழ்க்கை வாழ்வதற்கு விரோதமா உனக்குள்ள தோன்றுகிற எல்லா விகாரங்களையும் முதல்ல சிலுவையில அறையணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன்னா நீங்க அறைவீங்கன்னு நம்பிதான் உங்களுக்கு வர வேண்டிய தண்டனைய அந்த ஆக்கினை தீர்ப்ப கல்வாரி சிலுவையில அவர் சுமந்தார்.